வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க. நூறு ரூபாக்கு ஒரு பிளேட் பிரியாணியானா நூத்தி இருபது ரூபாக்கு ரெண்டு பிளேட் பிரியாணி. வாங்க ஐயா வாங்க, நல்ல ருசியான சுவையான உங்க ஃபேவரட் பிரியாணி இப்போ உங்களுக்காக அப்படின்னு சொல்லி ஹரிதா பிரியாணிய வித்துக்கிட்டு இருந்தா. சந்திரிகா கஸ்டமருக்கு காசை வாங்கிக்கிட்டு பிரியாணிய வந்த கஸ்டமருக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தா. நேரம் போயிட்டே இருந்தாலும் அங்க வர கஸ்டமரோட எண்ணிக்கை மட்டும் குறையவே இல்ல. நாட்கள் போக போக அவங்களோட பிரியாணிக்கு கஸ்டமரும் அதிகமாயி லாபம் அதிகமா வந்துச்சு. சந்திரிகா அந்த காசை பார்த்த உடனே அவளோட பிஸ்னரித்தனத்தை ஆரம்பிச்சிட்டா. பெரிய பிளேட்ல பிரியாணி கொடுத்துக்கிட்டு இருந்த அவ சின்ன பிளேட்ல பிரியாணி கொடுக்க ஆரம்பிச்சா. ஹரிதா இத பார்த்து கவலைப்பட்டா. அக்கா, நீ இந்த மாதிரி பிஸ்னரித்தனத்தினால பிளேட்டை மாத்துனா அதுக்கப்புறம் கடைக்கு வர கஸ்டமர் வராம போயிடுவாங்க. அவங்களுக்கு கோவம் வந்தா நம்மள அடிக்க கூட கவலைப்பட மாட்டாங்க. இங்க பாரு ஹரிதா, இன்னைக்கு நீ பிரியாணிய கொடுத்து காசை வாங்கிக்க. நான் இன்னைக்கு மைக்ல பேசுறேன். கஸ்டமர்கிட்ட எதனால பிளேட்டை சின்னதா குறைச்சிட்டோம் அப்படின்னு தெளிவா நான் எடுத்து சொல்றேன். உங்களுக்கு ஒத்துழைக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அக்கா, பேசுறதுக்கு ஒன்னும் காசு செலவாகாது, இருந்தாலும் எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா. அதான் நான் இருக்கேனேடி. அக்கா, நீ இருக்கிறது தான்க்கா எனக்கு பயமே. அப்படி ஹரிதா சொன்ன உடனே சந்திரிகா கோவமா ஹரிதா கையில இருந்து மைக்க வாங்கிக்கிட்டு, எங்க கிட்ட வந்து பிரியாணிய சாப்பிட்டு போற இந்த ஜனங்களுக்கு எங்களோட வேண்டுகோள், இந்த தடவை எங்களுக்கு சரியான பெரிய பிளேட் கிடைக்காததுனால உங்களுக்கு சின்ன பிளேட்லயே நிறைய சாப்பாடை போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க எல்லாருமே கவலைப்படாம எங்களுக்கு ஒத்துழைக்கணும் அப்படின்னு இது மூலமா நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். நாங்க இன்னைக்கும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச உங்க ருசியான பிரியாணிய கொண்டு வந்திருக்கோம். நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. சந்திரிகா இப்படி எவ்வளவுதான் சொன்னாலும் கஸ்டமர்கிட்ட பிரியாணிய கொடுத்து ரொம்ப பயத்தோட காசை வாங்கிக்கிட்டு இருந்தா ஹரிதா. அக்கா தங்கச்சியோட அதிர்ஷ்டம் நல்லா இருந்ததுனால வந்த கஸ்டமருங்க கூட யாருமே சண்டை போடாம பிரியாணிய சாப்பிட்டு காசை கொடுத்துட்டு அங்கிருந்து போய்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த ஹரிதாவும் கொஞ்சம் நிம்மதியா மூச்சு வாங்க ஆரம்பிச்சா. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்து சந்திரிகா ஹரிதாவை பார்த்து இப்படி சொன்னா. ஹரிதா, பாத்தியா, இன்னைக்கு என்னோட பிஸ்னாரி தனத்தினால நம்ம அதிகமா ரெண்டாயிரம் ரூபாவை சம்பாதிச்சிருக்கோம். அக்கா போதும், வாய மூடுறியா? கஸ்டமர் நம்மளுக்கு தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அத இன்னைக்குதான் என் கண்ணால பார்த்தேன். நம்ம பிரியாணிய சின்ன பிளேட்ல கொடுத்தாலும் எதுவுமே பேசாம சாப்பிட்டு போயிட்டாங்க. ஏதாவது பேசியிருந்தா என்ன ஆவுறது? என்ன ஆயிருக்கும்? அதிகமா கேக்குறவங்களுக்கு கொஞ்சம் பிரியாணி அதே பிளேட்ல கொஞ்சம் அதிகமாவே போட்டு கொடுத்திருப்போம். அவங்களும் வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிருப்பாங்க. பிரியாணி சாப்பிட்டதுக்கு அப்புறம் காசு கொடுக்கணும்ல அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. தன்னோட வீட்டுல டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற அக்கா சாவித்ரி கோவிந்தா கிட்ட கோவிந்தையா வந்தான். அக்கா, மாமா. சொல்லு தம்பி.
இன்னும் என் வீட்லயே உக்காந்துக்கிட்டு மூணு நேரம் வயிறு நிறைய சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களே, எப்ப கிளம்பி நீங்க ரெண்டு பேரும் உங்க வீட்டுக்கு போவீங்கன்னு கேக்குறாரு போல. என்ன மச்சான், நான் சொல்றது சரிதானே? மாமா, இந்த மச்சான புரிஞ்சுக்கிட்ட மாமா நீங்க. நாங்க இங்க இல்லாம எங்க வீட்டுக்கு கிளம்பி போனோம், அப்படிதானே? என் மாமா தங்கம். என் மனசுல என்ன கவலையோட வந்திருக்கேன்னு அதை பார்த்த உடனே சொல்லிட்டீங்க. மாமா, நான் உங்களை வேணும் வேணும்னு இந்த வீட்டை விட்டு போங்கன்னு சொல்லல மாமா. என் பொண்டாட்டி நீங்க வீட்டை விட்டு போனாதான் இந்த வீட்டுல இருப்பேன் அப்படின்னு சொல்றா. இப்படி கோவிந்தையா கவலையோட சொன்னப்போ அக்கா மாமா அவனோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. எங்களுக்கும் எங்க வீட்டுக்கு போனோன்னு தாண்டா தோணுது, இருந்தாலும் எங்க பொட்ட பசங்க. அக்கா, அவங்க ரெண்டு பேரும் நல்ல பிரியாணி வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவங்க ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. என்னது, என் பசங்க சம்பாதிக்கிறாங்களா? ஆமாங்கா, வேணா என் கூடவா, உன் கண்ணுக்கு நேரா காட்டி கொடுக்கறேன். எங்களோட ரெண்டு பொட்ட பசங்க பிரியாணி வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு எங்க கண்ணால பாத்துட்டா நாங்க இங்கிருந்து கிளம்பி போறோம். அக்கா, நாளைக்கு என் கூட வாங்க, நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கோவிந்து வீட்டுக்குள்ள போயிட்டான். அக்கா, என்னன்னு சொல்லுடி. நீ மூணு தடவை அக்கா அக்கான்னு கூப்பிடுறது எனக்கு கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. ஆனா விஷயம் என்னன்னு சொன்னாதானே என்னன்னு எனக்கும் புரியும். நம்ம மாமா வீட்டுக்கு போய் அப்பா அம்மாவை கூட்டிட்டு வரலாமா? அந்த வார்த்தைய ஹரிதா சொன்ன உடனே சந்திரிகாவோட தலையில பெரிய இடியே விழுந்த மாதிரி இருந்தது. அந்த வார்த்தையை கேட்ட உடனே சந்திரிகா, ஐயோ, அப்பா அம்மா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அரிசி பருப்பு எல்லாம் செலவாகும், எண்ணெய் செலவாகும், கையில இருக்கிற காசு கூட செலவாகும். இப்போ என்ன பண்றது? அவங்க மறுபடியும் வீட்டுக்கு வந்தா வீட்டுல இருக்கிற பொருளெல்லாம் காலி ஆயிடும், அடிக்கடிக்கு வாங்கிட்டு வரணும். நானும் பணத்தை பத்தி யோசிச்சு யோசிச்சு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். அப்பா அம்மா ரெண்டு பேரும் இப்பத்துக்கு மாமா வீட்லயே இருக்கட்டும் அப்படின்னு தன்னோட மனசுக்குள்ள யோசிச்சா. அக்கா, என்னக்கா நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், சும்மா இருக்கேன். ஹரிதா, அப்பா அம்மா ரெண்டு பேரும் இப்ப எதுக்காக நம்ம கூட இருக்கணும்? அவங்க மாமா வீட்லயே சந்தோஷமா தானே இருக்காங்க, அங்கே இருக்கட்டும் விடு. அக்கா, அப்பா அம்மா மேல கூடவா நீ பிஸ்னரியா இருப்ப? அவங்கள வீட்டுக்கு வர வேண்டாம்னு சொல்றது கொஞ்சம் கூட நல்லா இல்லக்கா. அக்கா, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல. ஐயோ தங்கச்சி, நம்ம ரெண்டு பேரும் சோம்பேறியா இருக்கிறோம், எந்த வேலைக்கும் வரமாட்டோம்னு தானே அப்பா அம்மா நம்மள விட்டுட்டு மாமா வீட்டுக்கு போனாங்க. நம்ம என்னைக்குமே எந்த பிரயோஜனத்துக்கும் வரமாட்டோம், நம்ம சோம்பேறிங்க, நம்மளால ஒரு ரூபா காசை கூட சம்பாதிக்க முடியாதுன்னு அன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் தூக்கி எறிஞ்சிட்டு அவங்க தம்பி வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனா நம்ம இப்போ அவ்வளோ கஷ்டத்துல பிரியாணி வியாபாரத்தை செய்யறோம். அதுக்குதான்க்கா அப்பா அம்மாவை கூட்டிட்டு வரேன்னு சொல்றேன். சரிடி, இன்னைக்கு வியாபாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்பா அம்மாவை போய் கூட்டிட்டு வரலாம். அந்த வார்த்தையை கேட்ட உடனே ஹரிதா சந்தோஷப்பட்டா. இப்படி அந்த நாள் போச்சு. மறுவது நாள் காலையில கோவிந்து அவன் அக்கா மாமாவை சந்திரிகா ஹரிதாவோட பிரியாணி கடைக்கையே கூட்டிட்டு வந்தா. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பிரியாணி வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு அப்பா அம்மாவை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அப்பா அம்மாவும் பசங்க வியாபாரத்தை செய்யறது பார்த்து ஆச்சரியப்பட்டு சந்தோஷப்பட்டாங்க. அப்பா அம்மான்னு கூட பார்க்காம சந்திரிகா அவங்களுக்கும் பிரியாணிய கொடுத்து கையில காசை வாங்கிக்கிட்டா. மாமா, அப்பா அம்மான்னு கூட யோசிக்காம நம்மகிட்டயே உங்க பொண்ணு காசை வாங்கிக்கிட்டா. ஆமாம்பா, அப்படி இருந்தா தானே வியாபாரத்தை செய்ய முடியும். அப்பா அம்மா யாரா இருந்தாலும் வீட்டுல மட்டும்தான். ஆமா மாமா, நானும் அதை தான் சொல்றேன். அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வியாபாரத்தை எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி மூணு பேரும் சேர்ந்து அக்கா தங்கச்சிங்க செய்யற பிரியாணி வியாபாரத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பிரியாணி வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி நேரமாச்சு. அக்கா தங்கச்சி அப்பா அம்மா நாலு பேரும் சேர்ந்து வீட்டுக்கு போனாங்க. அப்பா அம்மாவும் பசங்க கூட சேர்ந்து உக்காந்து கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு சந்தோஷமா தூங்குனாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. அந்த ஊர்ல இருக்கிறவங்க ரோட்டோரத்துல கடைய போட்டா நல்லபடியா வியாபாரம் ஆகும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு சந்திரிகா ஹரிதா வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கிற இடத்தையே விதவிதமான வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. இதனால அக்கா தங்கச்சிங்களோட பிரியாணி வியாபாரத்துக்கு அடிபட்டுச்சு. அவங்க செஞ்சு வச்ச பிரியாணி எல்லாம் அப்படியே பாக்கி ஆயிடுச்சு. அதை பார்த்து அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கவலைப்பட்டாங்க. ஹரிதாவும் கவலைப்பட்டா. அக்கா, இந்த பிரியாணி வியாபாரத்தை நம்ம நிறுத்திடலாமா? ஹரிதா, இந்த வியாபாரத்தை விட்டா வேற என்ன வியாபாரத்தை நம்மளால செய்ய முடியும் ஹரிதா? அக்கா, எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா இப்போ நல்ல பரோட்டா வியாபாரம் ஆகுதாம். என்னது பரோட்டாவா? ஆமாங்கா, எந்த வியாபாரம் நல்லா நடக்குதோ அந்த சீசனுக்கு ஏத்த மாதிரி அந்த வியாபாரத்தை செஞ்சாதானே நம்மளுக்கும் நல்லபடியா வியாபாரம் வரும். நம்மளும் ட்ரெண்டிங்குக்கு ஏத்த மாதிரி வியாபாரத்தை மாத்தணும். அப்பதானக்கா நம்மளுக்கும் வியாபாரமாயி நல்லபடியா காசு சம்பாதிக்க முடியும். ஹரிதா, நீ சொல்றது என்னவோ சரிதான். இருந்தாலும் இவ்ளோ நாளா நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த பிரியாணி வியாபாரத்தை விட எனக்கு மனசு வரல. இப்போ என்னடி பண்றது? அக்கா, எனக்கு உன்னை புரிஞ்சிக்கவே முடியலக்கா. வெளிய மட்டும் நீ பிஸ்னாரியா இருக்க, ஆனா உள்ளுக்குள்ள சென்டிமெண்டா இருக்க. அதனாலதான் நானும் யோசிக்கிறேன். சரிக்கா, நீ சொன்ன மாதிரியே. என்னடி அது? நீ சொன்ன மாதிரியே நம்ம பிரியாணி வியாபாரத்தை விடுறது வேண்டாம். பிரியாணி பரோட்டா வியாபாரம் ரெண்டையும் கலந்து செய்யலாம். எப்படி இருக்கும்? வாவ் ஹரிதா, உன் ஐடியா ரொம்ப நல்லா இருக்குடி. parota biryani ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வித்தா இப்பத்து ஜனங்களும் ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. கேக்குறவங்களுக்கும் அது ட்ரெண்டிங்கா இருக்கும், சாப்பிடுறவங்களுக்கும் ருசி வேற மாதிரி இருக்கும். சரிடி, நீ சொன்ன மாதிரியே நாளையில இருந்தே வியாபாரத்தை ஆரம்பிச்சிடலாம். அக்கா, இருந்தாலும் என்னோட ஒரு கண்டிஷன். அது என்னன்னு எனக்கு தெரியும்டி. என்னோட பிசாரித்தனத்தை இந்த பிரியாணி பரோட்டா வியாபாரத்துல காட்டக்கூடாது, அவ்வளவுதானே? ஆமாங்கா, புரிஞ்சுக்கிட்ட. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பாக்கி ஆயிருந்த பிரியாணிய ரோட்டோரத்துல இருக்கிற கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஜனங்களுக்கு ரெண்டு பேரும் கொண்டு போய் கொடுத்து அவங்க கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்கினாங்க. மறுநாள்ல இருந்து அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் யோசிச்ச மாதிரி parota biryani வியாபாரத்தை பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருந்த அதே கடைகிட்ட ஆரம்பிச்சாங்க. சந்திரிகா அந்த மைக்க ஹரிதா கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு, பரோட்டா பிரியருக்கு சந்தோஷமான வார்த்தை, பிரியாணி பிரியருக்கு சந்தோஷமான வார்த்தை. இவ்ளோ நாளா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்க பிரியாணி வியாபாரத்தை செஞ்சோம். ஆனா உங்களுக்குள்ள இருக்கிற ஜனங்களோட வார்த்தையை கேட்டு இன்னைக்கு உங்களுக்காக நாங்க பரோட்டா வியாபாரத்தையும் ஆரம்பிச்சிருக்கோம். பழைய பிரியாணி வியாபாரத்தை விடக்கூடாதுன்னு parota biryani ரெண்டையும் கலந்து வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கோம். நீங்க எங்களுக்கு பிரியாணி வியாபாரத்துல எவ்வளவு ஒத்துழைச்சிங்களோ அதே மாதிரி இந்த parota biryani வியாபாரத்திலயும் ஒத்துழைக்கணும்னு கேட்டுக்கிறோம். இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் parota biryani வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. அக்கா தங்கச்சியோட அதிர்ஷ்டம் நல்லா இருந்ததுனால அவங்களோட வியாபாரமும் நல்லா நடந்துச்சு. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அப்பா அம்மாவை சந்தோஷமா பாத்துக்கிட்டாங்க.